இன்னைக்கு வந்து டே டூ கோலம் மாட்டு பொங்கல். வணக்கம், welcome back to our channel. நேற்று வந்து ஒரு அவசர கோலம் போட்டோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கோலம் போட போகிறோம். சிசி வாங்க கலர் போட்டுடலாம்.
ஏய், நம்ம சாரிக்கும் பிளவுஸ்க்கும் வேற கலர் போட்டுக்கலாம். பிங்க் கிரீன் போட்டுக்கலாமா?
ஆமாம்
அந்த பிங்க் எங்க?
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
ஆ
இதோ இருக்கே.
சரி போடு. அந்த இன்னொரு கலர்ல எடுத்துட்டு வரல.
லைட் பிங்க் கொடுத்துட்டு அவுட்லைன் வந்து டார்க் பிங்க் போட்டுக்கலாம்.
அது அது என்னது ரெண்டு பாக்ஸு?
காத்தாடி
இல்லை, இங்க மாடல் கொடுத்தாங்க, அதை அப்படியே போடு.
காத்தாடி காத்தாடி.
மேபி அப்படி இருந்தா கால்லாம் வரைய வேண்டி இருக்கும்ல, அதனால அப்படி போட்டிருக்காங்க.
நம்ம அப்படியே க்ரீன் ஃபுல்லாக கொடுத்து செடி மாதிரி புல்வெளியில் உட்காந்துங்கிறோம்.
சாவடிச்சிருவேன். இதுல எப்படி இருக்கோ அப்படியே போட்டுரு. நேத்து போட்ட பாரு.
அதான் புல்வெளியில தானே உட்காந்துக்குது அது.
ஆ அதுதான் புல்லு தான் போட்டுறேன்.
ஆ அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாமா?
யாருமா?
ஏய் எல்லோ கொடுக்குவாடி இங்க.
முத பிளாக் வச்சிருக்காங்க பாரு.
என்னது?
கருப்பு கலர் கலர் இல்ல,
பிளாக் கலர் கலர் இருக்கா?
பிச்சை கேக்குறா பக்கத்து வீட்டு.
நை இல்லையா? பொண்ணுக்கு தலை தலை வேணும். ஏ பிளாக் என்ன பண்றது இப்போ?
நாள் நூற்றாண்டு
ஏய் அதை விடு, ஸ்பாய்லர் பண்ணாத, விட்டுரு.
அந்த இதுவும் போடுது. எல்லோ கலர் சாமந்தி பூ வச்சு எனக்கு அப்படியே போட்டுங்க.
இதெல்லாம் அழகாக காம்படிஷனில் போட்டிருக்கலாம்.
இது அடுத்த வருஷம் இருக்குது.
என்ன பிரச்சனை?
எங்கள் அம்மா மன உடச்சல்ல இருப்பாங்க.
கருப்பா இது? ஆ ஆ ஊதா ஊதா ஊதா
ஊதா கலர்.
இல்ல இல்ல, இது நான் அவாய்ட் பண்ணிக்கோ.
பூ. இப்ப வந்து நான் சாமந்தி பூ வரைய போறேன். சாமந்தி பூ.
அதை பார்த்து போடுடி.
பாருங்களேன், ஏன்னா சாக்ல போட்டிருந்தோம்ல.
தானே?
ஏய் பிங்க் இல்லை, அதே கருப்பு கலர், அந்த ஊதா கலரே போடு சும்மா.
ஆ பிங்கே போடலாம், அழகா இருக்கும். லிப்ஸ்டிக் கொஞ்சம் போடலாம் மாட்டுக்கு.
எடுத்துக்கலாம் விடு. ஸ்னேகா ஒயிட் அடிச்சு யாராவது கேட்க போறாங்களா?
ஆ அப்படியே கரெக்ட் பண்ணி இந்த புருவ பெருசாக இருக்குல்ல.
உன்னி தான் கண்ணு வரைகிறாரு, கண்ணு வச்சு கொடுக்குறாரு.
ம் மூக்கெல்லாம் வரையணுமா கண்டிப்பா?
தீபக் மூக்கு மாதிரியே இருக்கு. வடிவேல் வாய் மாதிரி இருக்கு. எல்லாத்துக்கும் எத்துட்டோம் நம்ம மூஞ்சி.
ராமர் வாய்.
இவ்வளோ போட்டோம் மாடு மூக்கும்
அதுக்கு தாண்டி மூக்கு வந்து கீழே போடுவாங்க, ஏன் மேலே போட சொல்ற?
இந்தோ.
ஸ்னேகா இது பாரு.
இது சேடு சேடு.
ஐயோ
ஐயோ
ஏய் அது ஒரு நாமம் போட்டுடு, ரெட் கலர்ல நாமம்.
ஏய் இது யாரு தெரியுமா இருக்கு?
கோவமா இருக்கிறான்.
சாரா கிளம்புறேன்.
இது நல்லா இருக்கு பாரு பாக்குறதுக்கு. இப்படி பாரு, இப்படி பாரு.
ஏய் அந்த இடம் கொஞ்சம் ஒயிட் போடுறி.
அதான் வந்தேன்.
ம். எங்க வீட்டு மாடு தீபக் மாடு, ஹரீஷ் மாடு, நவீன் மாடு, சஞ்சய் மாடு, நாலு மாடும் இருக்கு.
ஓகேவா?
ம்
அழகா இருக்கும் அந்த கலர்லாம். ரூபாய் இந்த கலரு.
ம் சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு?
மாட்டுக்கு வாயே இல்லை.
ஆ நந்தினி நந்தினி நந்தினி,
இது என்னது?
அது காத்தாடி ஜாக்கெட்டு, மண்டைப்பூவு.
ஓ, இது மண்டையா?
ஏ என்னடா
மாட்டுக்கு கால்லாம் இங்க மறைஞ்சு போச்சு.
அது வந்து அந்த காத்தாடி பின்னாடி இருக்கு.
மாட்டு பொங்கல்.
நல்லா இருக்கா?
ஓ, பால் கறக்க போறாங்களா? என்ன பண்றாங்க?
ஆமாம், சும்மா விளக்கு வச்சுன்னுக்குறாங்க, மாட்டு காட்டுறாங்க. நேற்று போட்ட கோலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து வேறு லெவலில் போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எப்படி எப்படிலாம் கோலம் போட்டீங்க, யார் யாரெல்லாம் ரோட்டில் வரைஞ்சிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மாட்டு பொங்கலுக்கு எங்கே போகணுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் vlogல உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, love you all.